ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு டுவெல்த் accountancy கூட்டாளி விலகல்ல எடுத்துக்காட்டு பதினொன்று பாருங்கள். புதிய லாப பங்கு, ஆதாய பங்கு, ஆதாய பங்கு விகிதாச்சாரம் ஆகியவை கொடுக்கப்படலை. எந்த கணக்கில்? எடுத்துக்காட்டு பதினொன்றில். ரைட்டுங்களா? பழைய லாப பங்கு விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே யார் விலகுறா அப்படின்னா ரோஜா என்பவர் விலகிட்டார். அப்போது இந்த விகிதாச்சாரம்லாம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த நாலு is to மூணு அப்படிங்கிறது மட்டும்தான் லாப பங்கு விகித லாப பகிர்வு விகிதமாகவும் ஆதாய விகிதமாகவும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், எடுத்துக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நற்பெயர். நற்பெயர் பாருங்க. சுரேஷ், செந்தாமரை மற்றும் ராஜ் ஆகியோர் ஒரு நிறுவனத்தின் லாப நட்டங்களை மூணு is to ரெண்டு is to ஒன்று. சுரேஷ் என்பவர் கூட்டாண்மையிலிருந்து விலகிட்டார். அவர் விலகிய நாளில் நிறுவனத்தின் நற்பெயர் முப்பத்தி ஆறாயிரம். கூட்டாளியின் முதல் கணக்குகள் மாறுபடும் முதல் என கொண்டு நற்பெயர் பதிவிற்கான தேவையான குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். புதிய லாப பகுதி விகிதமும் தொடரும் கூட்டாளியின் ஆதாய விகிதமும் தரப்படாததால் அவர்கள் ரெண்டு is to மூணு என்ற பழைய லாப விகிதத்திலேயே ஆதாயம் பெற்றார்கள் என்று நம்ம என்ன செஞ்சுக்கணும், எடுத்துக்கிடணும். ஏன்னா புதிய லாப பங்கும் கொடுக்கல, ஆதாய விகிதமும் கொடுக்கல. அதனால அப்போ நற்பெயரில் சுரேஷின் பங்கு கண்டுபிடிக்கணும்னா எவ்வளவு? முப்பத்தி ஆறாயிரம். சுரேஷின் பங்கு எவ்வளவு? மூணு. மூணு பை ஆறு. அப்போ எவ்வளவு? பதினெட்டாயிரம். இந்த பதினெட்டாயிரத்தை தான் நற்பெயர் பிரித்து கொடுக்கணும். செந்தாமரையின் முதல் கணக்கு பற்று, ராஜுவின் முதல் கணக்கு பற்று, சுரேஷின் முதல் கணக்கு வரவு. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்யணும்? ரெண்டு is to ஒன்றுங்கிற விதத்தில் பிரித்து பன்னிரெண்டாயிரம், ஆறாயிரம், பதினெட்டாயிரம் அப்படின்னு என்ன செய்யணும், பிரித்து கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.